வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, கேது ஒருவருடைய ஜாதகத்தில் தசை நடத்தக்கூடிய காலங்களில் எந்த விதமான பலன்களை தரும், அது எந்த இடத்துக்கு இருந்தால் நன்மையை செய்யும், எந்தெந்த இடத்து அதிபதிகளுடைய தொடர்புகள் ஏற்பட்டால் நம்மளுக்கு துன்பங்கள் இல்லாத பார்த்துக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான கருத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். கேது திசை அப்படின்னாவே அந்த கேது நடத்தக்கூடிய 7 வருஷ காலங்களும் சில கஷ்டங்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். நடைமுறையில் நம்ம வரக்கூடிய ஜாதகங்களில் கேதோட திசைகள் இருந்தால் ஒரு சரியான முடிவு நம்மளால் எடுக்க முடியாது. உடல் சம்பந்தமான துன்பங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். தேவையில்லாத மருத்துவ செலவு இந்த மாதிரி அதிகரிக்கும். தீய செயல்கள் செயல்களுடைய நட்பு நம்மளுக்கு ஏற்பட்டு போகும். மனம் ஒரு நிம்மதி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமைஞ்சிரும். பண விரயங்கள் எப்படி ஆகுதுன்னே தெரியாமல் பண விரயங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கும். அதே போல் அதிகாரம், உயர் அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, உயர் பதவிகள் இருக்கக்கூடிய அவங்க மூலிமா நம்மளுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தோம்னா அவங்க மூலிமா சில தொல்லைகள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொருள் காணாமல் போகிறது, திருட்டு நடக்கிறது, நெருப்பால் நம்மளுக்கு சில பிரச்சனைகள் நம்மளுக்கு வர்றது, விஷம் சம்பந்தமாக சிம்பிளாக சொல்லணும்னா ஃபுட் பாய்சன் ஆகிறது, இதெல்லாம் இந்த மாதிரி விஷம் சம்பந்தமான பிரச்சனைகள், நண்பர்களால் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஆபத்து ஏற்படுறது, வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சிங்கிறதே இல்லை, ஒரு சன்னியாசத்தை போயிட்டா கூட, சன்னியாசமாக போயிட்டா கூட நம்மளுக்கு நிம்மதியாக வாழலாம் போல் அப்படின்னு சொல்லி ஒரு மனம் நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த கேது திசை சில மன ஒரு விரக்தியை கொடுத்துரும். மனம் ஒரு வந்து வேதனைப்படக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு பாபகிரகம்னு சொல்லுவாங்க இந்த கேதுவை. இந்த பாபகிரகங்களுடைய தசாபுத்தி காலங்கள் சுபகிரகங்களுடைய சேர்க்கை இவங்களுடைய பார்வை இருந்தது அப்படின்னா, மேக்சிமம் நம்மளுக்கு குருவோட பார்வை இருந்தது அப்படின்னா இவ்வளோ தாக்கங்கள் நம்மளுக்கு இருக்காது. இந்த கேது தசை நடக்கக்கூடிய காலங்களில் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு சில நட்டங்கள் ஏற்படலாம். வெளி தேசங்களுக்கு பயணிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதே சமயத்தில் பயணங்களில் மிக ஆர்வமாக இருப்பாங்க. அதே சமயத்தில் வெளிநாட்டு பொருள்கள் மேலே அதிக ஆர்வங்கள் இருக்கும். மறைபொருள் பற்றிய எண்ணங்கள், அதாவது ஒரு ஆராய்ச்சி நிறுவனத்தில் இருக்கிறவங்கன்னு ஒரு பொருளை பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு உள்ளே போய் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மனோநிலை இந்த சமயத்தில் இவங்களுக்கு கொடுக்கும்.
இந்த ஜாதகத்தினுடைய கிரகங்களோடு உள்ளக்கூடிய நிலை, தன்மை, இந்த ஷோடச வர்க்கம்னு சொல்லுவாங்க ஜாதகத்தில். இந்த அடிப்படையில் நம்ம அதை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தெளிவாகவே நம்மளுக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு. பொதுவாக கேது திசையில் பண வரவு அப்படிங்கிறது மீடியமாக தான் இருக்கும். மகிழ்ச்சியும் மிதமாக தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சரி, இப்போது இந்த கேது தசை நடத்தக்கூடிய 7 வருஷ காலமும் ஒவ்வொரு புத்தி வரும். இது எந்த புத்தியில் நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொது பலனாக நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ கேது தசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஸ்டார்டிங்கே வந்து ஒரு 4 மாதம் 27 நாள் கேது தசையில் கேது புத்தியே போயிட்டுருக்கும், சுய புத்தி. இந்த காலங்களில் மனைவி குழந்தைகள் மூலிமா இவங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அரசாங்கத்து மூலிமா ஆதரவுகள் நிச்சயமாக இவங்களுக்கு உண்டு. ஆனால் மன உளைச்சலுக்கு இந்த சமயத்தில் பஞ்சமே இருக்காதுன்னு சொல்லலாம். மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். இடம் வாங்கலாம், இடம் அதை காலி இடங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இவங்களுக்கு அதாவது ஜாதகருக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நம்மளுடைய பேர் கெட்டு போகிறது, பொருளாதாரம் விரைய செலவுகள் நம்மளுக்கு ஆகிறது, கால்நடைகள் வச்சுருந்தோம்னா அது மூலிமா நம்மளுக்கு விரயங்களை பார்க்கறது, மனைவி மற்றும் குழந்தைகள் மூலிமா நம்மளுக்கு துன்பங்கள் ஏற்படக்கூடிய நேரம். இப்போது மனம் ஒரு தடுமாற்றத்துக்கு உண்டானதேவே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் பழைய கேஸுகள் ஏதாவது நமக்கு இருந்துன்னு வச்சுக்கோங்க, இருக்கிறவங்களுக்கு மட்டும் அது வந்து புதுப்பிக்கப்படும். அதுக்கு சிறை செல்ல வேண்டிய நேரம் கூட மற்ற கிரகங்கள் நடக்கிற தசாபுத்திகள் சாதகம் இல்லைன்னா கட்டாயம் வந்துடும். இப்போது கேது 2 இல்லை 7ஆம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுங்களேன். அதே போல் 2ஆம் பாவக அதிபதி அல்லது 7ஆம் பாவக அதிபதியோட தொடர்பு வந்துருச்சு அப்படின்னாக்கா கட்டாயம் உடலில் ஏதோ ஒரு நோய் மூலிமா துன்பங்கள் ஏற்படும். உறவினர்களிலிருந்து பிரியக்கூடிய சூழ்நிலை நம்மளுக்கு ஏற்படும். அதுபோக விஷத்தால் தொந்தரவு அப்படின்னு சொல்லலாம். பாய்சன் ஆகிறது, பாம்பு விஷம் சம்மந்தப்பட்ட பிராணிகள் நம்ம வீட்டுக்கு வந்துடுறது அல்லது கொத்துறது, இப்படி இந்த 2ஆம் இடத்துக்கு கூட அதிபதி கூட ஜாயிண்ட் ஆகிறது கேது சாதகமில்லாத ஒன்று. இதுக்கு மிருத்யுஞ்சய ஜபம்னு சொல்லுவாங்க. இந்த மிருத்யுஞ்சய ஜபம் ஜபிக்கிறது இந்த துன்பங்களிலிருந்து கட்டாயம் விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது சித்தர்களுடைய வாக்கு. இப்போது கேது திசையில் சுக்கிரனோட புத்தி போயிட்டுருக்கு. இந்த சுக்கிரனுடைய புத்தி காலங்களில் அரசு ஆதரவு கிடைக்கும், அதிர்ஷ்டம் ஏற்படும், உடைகள் மூலியமாக நம்மளுக்கு லாபம் உண்டு. ஏதாவது ஒரு பதவி நம்மளுக்கு இழந்துட்டோம், அது மறுபடியும் கிடைக்குமா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் அந்த பதவி திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. குடும்பத்தில் வாரிசுகள் உருவாகும், உறுப்பினர்கள் நம்மளுக்கு அதிகமாகும். மகன் பிறக்கிறது, பேரன் பேத்திகள் பிறக்கிறது, இதெல்லாம். வாகனம் பழைய வண்டி கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம். அது மூலிமா நம்மளுக்கு சின்ன சின்ன கடன்கள் ஆகிறது, இதெல்லாம் நம்மளுக்கு இந்த கேது தசை சுக்கிர புத்தியில் உண்டு. கோயிலுக்கு போகிறது, இல்லை கோயில் நிலங்கள் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு சாதகமாக கிடைக்கிறது, அதாவது குத்தகை ஓட்டலாம், இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல உடல் நலம் இருக்கும் இந்த சமயத்தில்.
குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல உணவு, நல்ல ஒரு பெரிய வாகனங்கள், சொகுசு வாகனங்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் காரணமில்லாத சில சண்டைகள் குடும்பத்துக்குள்ளே வரும். பொருள் நஷ்டமும் நம்மளுக்கு உண்டு. இது போல் சில தொந்தரவுகளும் நம்மளுக்கு இருக்கும். அதே சமயத்தில் நல்ல பலன்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த சுக்கிரனுக்கு 2, 7ஆம் வீடுகளுடைய தொடர்பு நம்மளுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உடல் அது போக மனதளவில் வந்து துன்பங்கள் ஏற்படும். இந்த கேது தசை சுக்கிர புத்தி காலம் 1 வருஷம் 2 மாதம் நடக்கும். இந்த காலங்களில் துர்கா சப்ததி, துர்கா சப்த சதின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஜபம். இந்த ஜபத்தை பண்ணும்போது துர்கா சப்தசதின்னு சொல்லி இந்த ஜபம் பண்ணும்போது இந்த துன்பங்கள் வந்து நீங்கும் அப்படிங்கிறது முன்னோர்களோட வாக்கு. பழுப்பு நிற பசு இல்லைன்னா பெண் எருமையை தானம் செய்கிறது மிகச்சிறந்தது. தேவையில்லாத அதிகமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. அதுவும் இல்லாமல் ஜனனகால ஜாதகத்தை பார்த்த பிறகு. சரி, அடுத்தது கேது தசையில் சூரியனோட புத்தி நடக்கும். இந்த சமயத்தில் இந்த சூரியன் நம்மளுக்கு சரியான இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருந்தது அப்படின்னா தன லாபம் கிடைக்கும், அரசு ஆதரவு உண்டு, நல்ல ஒரு புனிதமான ஒரு கோயில் கட்டுறது, இல்லை மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி செயல்களை செய்யலாம். நம்முடைய புத்திசாலித்தனம் இந்த சமயத்தில் விருத்தி ஆகும். நம்முடைய என்ன நினைக்கிறோமோ அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய காலமாக இது அமையும். இதோட சூரியன் நிற்கிற இடத்துலேருந்து கேது வந்து இந்த சூரியன் கேதுவுக்கு 2, 11 இருந்தது அப்படின்னா உடல் ஆரோக்கியம், பண வரவு, குழந்தை பாக்கியம் வெகு நாளாக இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கிறது, புனித செயல்கள் அதாவது தானம் தர்மம் பண்ணுறது. அதே சமயத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்கோ இல்லை ஒரு 100 குடும்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துக்கோ தலைவராகிறது. இப்போ இதுவே ஒரு பாதகமான அமைப்பில் இருந்தது, கேதுவோ சூரியனோ நம்மளுக்கு ஒரு பாதகமான இடத்துல அமைஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு பாபகிரகங்களோட தொடர்பு ஏற்பட்டு போச்சுன்னா பெற்றோர்களை பிரியக்கூடிய சூழ்நிலை, குடும்பம் தொழிலில் ஒரு மந்தத்தன்மை, வெளிநாடு போகலான்னு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அது சார்ந்த நன்மையை ஏற்படுத்தும். அதே போல் நம்மளோட பொருள்கள் களவாடப்படும், திருடர்களால் நம்மளுக்கு ஆபத்து, விஷம், இது சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு தொந்தரவு நம்மளுக்கு தரும். அதே போல் நாம் சொன்னோம் இல்லையா, அரசு தண்டனை கிடைக்கக்கூடிய காலம். பழைய கேஸுகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா புதுப்பிக்கப்படும், இல்லை நம்மளை தேடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஏமாற்றம் அடைகிறது, ஒரு விதமான மனம் வந்து பயந்துக்கும், புத்தி வந்து சரியான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை நம்மளுக்கு இருக்கும்.
இதில் இன்னும் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, சூரியன் அதை புத்தி நடத்தக்கூடிய கிரகம் 2 7ஆம் வீடுகளோட தொடர்பு இருந்தது அப்படின்னா ரொம்ப சிரமம், தன்னுடைய உயிர் பயத்தை ஏற்படுத்திடுது. இப்போது கேது திசையில் சந்திர புத்தி. இந்த கேது திசையில் சந்திர புத்தி அப்படிங்கிறது 7 மாதம் நம்மளுக்கு நடக்கும். இந்த 7 மாத காலங்களில் அரசு அங்கீகாரம் கிடைக்கும். நல்ல விதமாக அமைஞ்சிருந்ததுன்னா, ஃபஸ்ட்டு சொல்கிறது எல்லாமே நல்ல விதமாக அமைஞ்ச பலன். அதுக்கடுத்து தீய கிரகங்களுடைய பார்வை இருந்தது அப்படின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறது. அரசு அங்கீகாரம், பாராட்டு, உற்சாகம், வீடு, இடம், போக்குவரத்து வாங்குறது, நல்ல உணவு, வாகனம் வாங்குறது, கால்நடை வாங்குறது, எதிர்பாராத திடீர் லாபங்கள் ஏற்படுறது, இது எல்லாமே சந்திரன் நல்ல இடத்துக்கு அமைஞ்சிருந்தா. வியாபார வெற்றி, குழந்தைக்கு மனைவிக்கும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிறது, உங்களோட பொருள், அதாவது உங்கள் சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய காலம் இந்த கேது தசையில் சந்திர புத்தி காலம். இது முழுசாகவே நடந்து முடியும். சந்திரன் கெட்டிருந்தது, பாவகிரகங்களோட சேர்க்கையாக இருந்தது அப்படின்னா நீர் தொடர்பான நோய்கள் உடம்புல வந்துடும். சந்திரன் தாயோடைய காரகம் அப்படிங்கிறதுனால தாயோட உடல்நலம் பாதிக்கப்படலாம். நம்முடைய முயற்சிகள் எல்லாமே தடை ஏற்பட்டு போகும். தாய் தந்தையரை பிரியக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். வியாபாரத்தில் ஒரு சில சின்ன ஒரு தவறுகள் மூலிமா நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க கால்நடைகள் வச்சுருந்ததுன்னா அது ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு லாபத்தை தராமல் போயிடும். தனம் பல விதங்களில் நம்மளுக்கு விரயமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. உறவினர்கள், சகோதரர்கள் கூட பகையாகி போயிடும். அதாவது புத்தியோட ஆரம்பத்தில் சுப பலனும், நடுவில் ஒரு சின்ன ஒரு சுமூகமான உறவு, ஒரு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இறுதியில் சில தொந்தரவுகளும் நம்மளுக்கு கொடுக்கும். இந்த சமயத்தில் வெளிநாடு போகிறவங்க, வெளிநாட்டு யோகம் உள்ளவங்க தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம் இந்த புத்தி காலங்களில். இப்போது இந்த கேது தசை சந்திர புத்தி காலங்களில் இந்த மாதிரி தொடர்பு நம்மளுக்கு சந்திரன் வந்து பாபகிரகங்களோடு சேர்ந்துருச்சு, சில பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க சில பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். அதாவது சந்திரன் தொடர்பான மந்திரங்களை ஜபிக்கிறது, சந்திரன் தொடர்பான பொருள்களை தானம் அளிக்கிறது மூலிமா இந்த பிரச்சனைகளை நம்மளால் சால்வ் பண்ணிக்க முடியும், குறைச்சிக்க முடியும். சரி, இப்போது கேது திசையில் செவ்வாய் புத்தி, இது 4 மாதம் 27 நாள் மட்டுமே நடக்கும். இந்த சமயத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல அமைஞ்சு நம்மளுக்கு சரியான ஒரு பாதையை காமிக்குது அப்படின்னா நிலம், கால்நடை, நம்மளுடைய செல்வம் அதிகரிக்கிறது, புதிய தோட்டங்கள் அமைக்கிறது. அதே போல் புகழ் செல்வாக்கு மூலிமா மற்றவங்க கிட்ட பிரபலம் அடைகிறது, நண்பர்கள் குழந்தைகள் மூலிமா மகிழ்ச்சி கட்டாயம் இவங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் செவ்வாய் கெட்டிருந்தது, ஒரு சனி கூடயோ ராகு கூடயோ சேர்ந்து இருந்தது ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் அப்படின்னா இந்த வெளிநாட்டு பயணத்தின் மூலிமா ஏதோ ஒரு விபத்து அல்லது தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளுக்கு வரக்கூடிய நேரம்.
புகழ் இதெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் குறையும். மற்றவங்க ஏதோ ஒரு வகையில் சிறு அவமானங்களை ஏற்படுத்தக்கூடிய நேரம். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன நல்லது நடக்கக்கூடிய காலம். நம்மளுக்கு மேலதிகாரி இருக்காங்க இல்லையா, மேலதிகாரிகள்லாம் இல்லை அரசியல் சம்மந்தப்பட்டவங்க நம்மளுக்கு தலைவர் இருக்கலாம். அவங்களுக்கும் நம்மளுக்கும் சில சண்டை சச்சரவுகள், மன வருத்தங்கள் வரக்கூடிய காலமாக இது அமையும். இந்த சமயத்தில் காய்ச்சல், அதாவது விஷ காய்ச்சல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உடம்பு ஹீட் ஆகி காய்ச்சல் வர்றது, மனைவிக்கு துன்பங்கள் ஏற்படுறது, அவங்களுக்கும் மன உளைச்சல் ஏற்படுறது, உடம்புல பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு கட்டி மாதிரி வரும். அதை அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய காலமாக இருக்கும் இந்த பாவ கிரகங்களுடைய தொடர்புகள் இருந்ததுன்னா. இதுக்கு சில பரிகாரங்கள் நம்மளுக்கு என்ன செய்யணும்னா, எருது தானம் வழங்கணும். எருதோடைய அந்த எருது இருக்கு இல்லையா, மாடு, அதை தானம் வழங்கும்போது இந்த செயல்கள் நம்மளுக்கு வராமல் தடுக்க முடியும். இப்போது கேது தசையில் ராகு புத்தி, அந்த ராகு பலம் பெற்றிருந்துன்னு வச்சுங்களேன், மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய மண், மனை, வீடு வாங்குறது, வாகனம், பெரிய வாகனங்கள் வாங்குறது, தன லாபங்கள் ஏற்படுறது, தானியங்கள், கால்நடைகள் 1க்கு 10 ஆகும். இது இந்த கேதுவோட திசையில் ராகுடைய புத்தி அப்படிங்கிறது 1 வருஷம் 18 நாள் நடக்கும். இதில் ஆரம்ப காலங்களில் சில தொல்லைகள் தந்தாலும் கூட பின்னாடி கொஞ்சம் நல்லாயிருக்கும். உடல் மட்டும் கொஞ்சம் பலவீனம் அடையும். அடிக்கடி இந்த சிறுநீர் போகிறது, விஷக்காய்ச்சல் ஏற்படுறது, சிறுநீர் தொந்தரவு, அதாவது நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடம்புக்குள்ள இருக்கிறது, பெயர் புகழ் கெடுக்கிறது, சச்சரவுகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறது, ஏற்கனவே ஏதாவது சுகர் கண்ட்ரோலுக்கு இருந்தது அப்படின்னு சொன்னால் சுகர் கொஞ்சம் அதிகமாகிக்கிறது, தேவையில்லாத அவமானங்கள் இந்த சமயத்தில் நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி கேது திசையில் ராகுவோட புத்தி நடக்கக்கூடிய காலங்களில் துர்கா சப்தசதி பூஜை நம்ம பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா முழுமையான பலனை நம்ம அடைய முடியும். அதிலிருந்து வரக்கூடிய தாக்கங்களை நம்மளால் தடுக்க முடியும். கேது திசையில் குரு புத்தி வரும். அடுத்ததாக இந்த குரு புத்தி 11 மாதம் 6 நாள் நடக்கக்கூடிய நேரம். இந்த 11 மாதம் 6 நாள் காலங்களில் கேது திசையில் குரு புத்தி தன தானியங்கள் லாபங்கள் எல்லாம் கொடுக்கும். அரசோட முழு ஆதரவும் நம்மளுக்கு கிடைக்கும். வாகனவாதிகள் வேலையில் நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, வெகு நாளாக குழந்தைகளே இல்லை, குழந்தை பாக்கியம், அதுவும் ஆண் வாரிசு இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் கட்டாயம் அந்த ஆண் வாரிசில் பிறக்கக்கூடிய நேரம். எந்த எதிரியும் நம்ம ஜெயிக்க முடியாது. வீட்டில் யாகங்கள் ஏதாவது செய்கிறது, புண்ணிய செயல்கள், மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது, தான தர்மங்கள் செய்கிறது, உடை ஆபரண சேர்க்கை ஏற்படுறது, வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வெயிட்டிங் இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் வெளிநாட்டு பயணம், அது மூலிமா நம்மளுக்கு லாபங்கள் உண்டு.
உறவினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களையும் நம்ம வந்து ஆதரித்து செய்வோம். நம்மக்கிட்ட உதவி கேட்டு அவங்க வருவாங்க. இந்த குரு சாதகமில்லாத இடத்துல அமைஞ்சு பாவகிரகங்களோட தொடர்புகள் நம்மளுக்கு இருந்ததுன்னா திருடர்கள் மூலிமா பயம், விஷப்பாம்புகள், ஏதோ ஒரு வகையில் கால் பகுதியோ கைப்பகுதியோ அடிபட வேண்டிய சூழ்நிலை, தனங்கள் தேவையில்லாத விரயமாயிட்டு இருக்கும். கரெக்டான சமயங்களில் நம்மக்கிட்ட கையில் பணம் இருக்காது. மனைவி குழந்தைகள்கிட்ட ஏதோ ஒரு சண்டை சச்சரவா இதை பிரிய வேண்டிய சூழ்நிலை. குரு புத்தி அப்படிங்கிறது ஆரம்பம் ஓரளவுக்கு நல்லா இருந்தாலும் கூட இறுதியில் தீய பலன்கள் கொஞ்சம் நம்மக்கிட்ட காமிச்சிட்டு போயிடும். இந்த மாதிரி காலங்களில் இந்த தசாபுத்தி திசையில் குரு புத்தி நடக்கிறவங்களுக்கு மிருத்யுஞ்சய ஜபம் செய்கிறது அல்லது சிவசகசிரநாமம் பாராயணம் வீட்டில் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த பாதிப்பு நம்மளுக்கு குறைச்சி கொடுக்கும். இப்போது கேது திசையில் சனி புத்தி. இந்த கேது திசையில் சனி புத்தி ரெண்டுமே பாவகிரகமாச்சா. இந்த கேது திசை சனி புத்தி நம்மளுக்கு 1 வருஷம் 1 மாதம் 9 நாள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் துலாம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த லக்கணமாக நம்மளுக்கு அமைஞ்சு லக்கணத்துக்குள்ளே சனி இருந்துருச்சுன்னா மிகப்பெரிய ராஜயோகம். இதை நீங்கள் பிருகத் ஜாதகம் அப்படிங்கிற நூலில் பார்த்தீங்கன்னா தெரியும். அனைத்து காரியங்களும் வெற்றி. நமக்கு மேலும் இருக்கக்கூடிய முதல் அழுத்தம் மூலியமாக நமக்கு லாபம், முதலாளி மூலியமாக மிகப்பெரிய லாபம், சௌகரியமான ஒரு பயணம், அரசு மரியாதை தேடி வந்து கொடுப்பாங்க. தன்னுடைய சொந்த ஊரில் எங்கேயோ ஒரு பக்கம் வெளியூர் ஊரில் இருந்தாலும் தன்னோட சொந்த ஊரில் நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இதுவே கொஞ்சம் இந்த சனி பகவான் ஒரு பாதகமான இடத்துல இருந்தார்னா தன்னுடைய உறவினருக்கும் பிரச்சனை, தொல்லை, உறவினர்கள் மூலியமாக நம்மளுக்கு பிரச்சனை, அது அவங்களுக்கு மூலியமாக தொல்லை, கால்நடைகள் இழப்பு ஏற்படும், ஏதோ ஒரு வகையில் பெனால்ட்டி கட்ட வேண்டிய அபராதம் செலுத்தக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. எந்த வேலையில் இருக்கிறோமோ அந்த வேலையிலிருந்து விலகக்கூடிய காலம். வெளிநாட்டு பயணம் ஏற்படும், திருடர்கள் வெளிநாட்டு பயணங்கள் மூலிமா நம்மளுக்கு சில பிரச்சனைகள் உண்டு. அதே சமயத்தில் உடல் நலமும் சிறு பகுதி பாதிக்கக்கூடிய சூழ்நிலை, சிறைவாசம் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. நம்ம நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக அமைஞ்சு போச்சுன்னா திடீர்னு ஒரு சோம்பேறித்தனம் ஆகி போயிடும். நல்லா சுறுசுறுப்பாக இருந்தோம், திடீர்னு பார்த்தா டக்குன்னு எந்த வேலையுமே செய்ய முடியாது, சோம்பேறித்தனம் வந்துடும். நம்மளுடைய பெற்றோர்கள் ஏதோ ஒரு வகையில் இயற்கையை எய்தக்கூடிய காலம், நம்மளுடைய பேர் கெட்டு போகக்கூடிய நேரம், சாதகம் இல்லாத இடத்துல சனி அமையும் போது. இதுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திலஹோமம் சொல்லுவாங்க. எள் ஹோமம் இருக்கு இல்லையா, அது. சப்போஸ் இந்த திலஹோமம் செய்ய முடியல அப்படின்னா கருப்பு நிற பசு இல்லது பெண் எருமை தானம் செய்கிறது. இது மூலிமா இந்த பிரச்சனைகளை ஒரு பெரிய கண்டமோ ஒரு விபத்துகளோ ஏற்பட மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை பண்ணும்போது இது குறையும். கேதுடைய திசையில் புதன் புத்தி காலம். இந்த புதன் புத்தி 11 மாதம் 27 நாள் நடக்கும். இந்த காலங்களில் நம்மளுக்கு இந்த புதன் கிரகம் நல்ல பலம் பெற்று நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் அமைஞ்சிருச்சுன்னா பல இடங்களை நம்ம கைப்பற்றக்கூடிய சூழ்நிலை, நாடுகளை கைப்பற்றக்கூடிய சூழ்நிலையே நம்மளுக்கு ஏற்படும். ஒரு கேஸை போட்டிருக்கோம், ஒரு கோர்ட்டு கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, அது வழக்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரம், அது வழக்கு வந்து நம்மளுக்கு சாதகமாக அமைஞ்சு போயிடும். நிலம், புகழ், உணவு, வியாபார லாபம், மகன் அதை இப்போ குழந்தை பிறக்கிறது, மதத்தோட விழாக்கள் கொண்டாடுறது, திடீர் ஒரு திருமணமாக வெயிட்டிங்கில் இருந்தோம், திடீர்னு ஒரு திருமணம் நம்ம குடும்பத்துக்குள்ளே நடக்கிறது, சுப நிகழ்ச்சிகள் அதிகமாக நடக்கக்கூடிய காலம். குழந்தைகள் மூலிமா சந்தோஷமான நேரம். இந்த இந்த புதன் வந்து சாதகம் இல்லாத வீட்டில் அமைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அரசாங்கத்தின் மூலிமா நம்மளுக்கு எதிர்ப்பு வந்துக்கிட்டே இருக்கும். சொந்த வீட்டை விட்டு வாடகைக்கு வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை. செல்வம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரையிறத நம்ம கண் முன்னாடி பார்க்கலாம். கால்நடைகள், வாகனங்கள் ஏதோ ஒரு வகையில் சேதமடையக்கூடிய நேரம். திடீர் செலவுகள் வந்துடும். நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுக்கு திடீர் ஒரு மரணம், அது அகால மரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. பொறாமை, ஏமாற்று குணம், இது மூலிமா நம்ம வந்து ஏமாந்து போவோம். உடம்புல மந்தத்தனம் அதிகரித்து போயிடும், சோம்பேறித்தனம் வந்துடும், சுறுசுறுப்பாக இயங்க முடியாது. மூளை சுறுசுறுப்பாக இயங்கி ஒரு காரியத்தை செய்யலைனாவே நம்ம தோல்வி அடைஞ்சிருவோம் இல்லையா? அப்படி இதுக்கு இப்போது இன்னும் இந்த புத்தியோட ஆரம்பத்தில் மனைவி குழந்தைகளுக்கு தொல்லை ஏற்படும். அரசு அபாயம், அப்போ அரசுகள் மூலியமாக நமக்கு தொல்லைகள் ஏற்படும். ஒரு சில நன்மைகளும் நம்மளுக்கு உண்டு. நடுப்பாகத்தை விட இறுதி பாகம் ஓரளவுக்கு நம்மளுக்கு சரியாக இருக்கும். புனித யாத்திரை போகிறது, ஒரு கோயில் விழாக்களை கலந்துக்கிறது, தலைமையேற்று நடக்கிறது, இதெல்லாம். ஆனாலும் இந்த புதன் வந்து சாதகமில்லாத இடத்துல பாதக கிரகத்தோடு சேர்ந்து இருந்தது அப்படின்னா கட்டாயம் நம்மளுக்கு சிரமங்கள் தொடரும். இதுக்கு விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் ரெகுலராக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது மிகப்பெரிய நல்ல பலன். இந்த சொன்ன பலன்கள் அத்தனையும் தன்னுடைய தசாபுத்திகள் சாதகமாக நம்மளுக்கு அமைஞ்சிடணும். அதே சமயத்தில் கோச்சார கிரகங்களும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஜனன ஜாதகத்தை பொறுத்து தான் இது வந்து இந்த பலன்கள் நடக்கும். இது பொதுவான கருத்து தான். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.